உலகெங்கும் பெருமை படைத்து சிறப்பாக திகழ்கின்ற Jothida Neram நிர்வாகத்தினருக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கோடி நன்மைகள் தரும் குரு பகவானுடைய பெயர்ச்சி எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடியது. எல்லோரும் காத்திருக்கிறங்க, இந்த குரு எங்களுக்கு ஏதாவது செய்யுமா எதுவும் செய்யாதா அப்படிங்கிற கேள்வி என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இருக்கும். அந்த வகையிலே குரு என்பது யார்? ஒரு சின்ன அடியார் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குரு என்பது தெரியாததை தெரியப்படுத்தக்கூடியவர், புரியாததை புரியப்படுத்தக்கூடியவர். யாருக்கு எந்த வகையில ஒரு பொருளையோ ஒரு கருப்பொருளையோ தெரியப்படுத்தணும் என்றால் அதுக்கு ஒரு குரு வேணும். அதனாலதான் குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் குரு ரொம்ப முக்கியமான, எந்த தொழில் செஞ்சாலும் ஆயக்கலை அறுபத்தி நாலுக்கும் குரு வேணும். குரு இருந்தா தான் ஒரு தொழிலோ ஒரு ப்ரொஃபஷனல், நீங்க என்ன நிர்வாகம் பண்றீங்க, எத்தனை தலைமுறையா பண்றீங்க, அப்ப அதுக்கு என்ன குரு இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நேயர் பெருமக்களுக்கு அநேக நைன்டி நைன் பர்சன்ட் எல்லா ஜோதிடரும் குருவை பத்தி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த எளியோனும் இந்த குருவினுடைய சிறப்பு, குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி, கோடி பார்த்தால் பாவ நிவர்த்தி. அந்த வகையிலே குரு கண்டிப்பாக அவருடைய தாக்கங்கள் உங்களுக்கு தெரியும், ரொம்ப சொல்ல வேண்டியதில் எல்லாருமே நிறைய இடத்துல பார்க்குறீங்க. அப்போ அந்த வகையில் குரு வந்து ஒரு சுபக்கிரகம். குரு பயிற்சி ஒரு வருடம், சனி பயிற்சி ரெண்டரை வருடம், ராகுகேது பயிற்சி ஒன்றரை வருடம். இந்த மூணு பயிற்சியும் அது என்னன்னு தெரியல, இந்த வருஷத்துல நமக்கு கிட்டத்தட்ட ஒன் அண்ட் டூ மந்த்ஸ்க்கு நமக்கு வந்துருது. கடந்த காலத்துல சனி பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டோம், கடந்த கால சனி பயிற்சியை நம்ம எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ குரு பயிற்சியை பத்தி நம்ம சொல்லணும். அப்போ குரு பயிற்சி நீண்ட எதிர்பார்க்கக்கூடிய நேயர் பெருமக்களுக்கு பன்னெண்டு ராசிக்குரிய பதிவு பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி. ரிஷபராசி கர கர்மமே கண்ணாயினா இருப்பாருங்க. ரிஷபராசிக்காரவங்களுக்கு கர்மமே கண்ணா இருக்கக்கூடிய நேரம் தாங்க உங்களுக்கு. உங்களுடைய இந்த ஆண்டு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த குரு பயிற்சி உங்க வீட்டில இருந்து தான், ரிஷபத்திலிருந்து தான் இப்ப மிதுனத்தை போயிருக்காரு. இதுவரையும் உங்க வீட்டுல இருந்திருக்காரு. ஆனா என்ன கொடுத்துருக்காரு? ஐயா சுவாமி கடவுளே ஆண்டவரே எதையுமே செய்யலையா அப்படித்தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மைதான். இரு என்னைக்குமே இருக்கிற இடத்துக்கு பவர் கிடையாது. குருவை பொறுத்தவரை பார்க்கறதுக்கு தான் பவர், பார்க்கறதுக்கு தான் வலிமை. அப்ப அஞ்சு ஏழு ஒன்பது இதுவரையும் பார்த்துருந்தாரு, உங்க வீட்டை பார்க்கல. ஆனா உங்களுடைய ப்ரிடிக்ஷன்ல இப்போதைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி இதுவரையும் உங்க வீட்டில இருந்து நல்லா ஸ்டைன் பண்ணி நல்லா இருந்தாரு. இப்ப ரெண்டுக்கு போயிட்டார். அப்போ உங்க ராசிக்கு இப்ப ரெண்டுக்கு போயிட்டாரு. அப்ப ராசிக்கு ரெண்டுக்கு போகும்போது என்னென்ன கொடுப்பாரு? ரெண்டுனாலே என்ன அர்த்தம்? அனைத்து செல்வமும் பெறுவது. ரெண்டு நாள்ல என்ன அர்த்தம்? எல்லா காலங்களிலும் எல்லா செல்வமும் பெறுவது. ரெண்டு நாள்ல என்ன அர்த்தம்? ஒரு குடும்பத்தை நினைத்து நடத்துவது, ஒரு பொருளாதாரத்தை நடத்துவது, ஈட்டுவது, ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுவது, குடும்பத்தை நடத்துவது. எங்கெங்கு என்னென்ன கஷ்டம் தான் கணவன் மனைவி உறவோட இருப்பதுதான் இரண்டு. அதான் இரண்டு. இல்லறம் என்பது இரண்டு, இரு கண்கள் இரண்டு. இரண்டுக்கு இதேன்னு நிறைய சொல்லிட்டு போகலாம். ஆனா உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்க ராசிக்கு கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்க ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து குரு இருக்கிறாரு. அப்ப ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது மிதுன வீட்டுல இருக்காரு. இன்னும் முதல்ல மிருகசீரிச நட்சத்திரத்துல இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. மிருகசீரிச நட்சத்திரம் போது கவனமாக இருக்காங்க. பதினொன்னு அஞ்சுல இருந்து ஒன்பது ஆறு வரை இருந்துக்குங்க. அதுக்கு அடுத்தது கண்டிப்பாக பத்தாறுல இருந்து எட்டு எட்டு ரெண்டா திருவாதிரை. திருவாதிரைங்கிறது நிச்சயமா அவருடைய சுயசாரம் திருவாதிரை. அப்ப அவருடைய ஒன்பது ஆறு திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய இருந்து எடுத்துக்கோங்க. அது எட்டு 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 வரையும் திருவாதிரைங்கிறது அவர் ராகு சாரம். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ராகு சாரத்துல பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குரு வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவர், அதனால பயப்பட வேண்டியதில்லை. ரைட்டுங்களா? அடுத்து எட்டு எட்டுல இருந்து இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டியது ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அவருடைய சாரத்துல வர்றாரு, சுயசாரத்துல வர்றாரு. முதல்ல செவ்வாய் சாரம், அப்புறம் திருவாதிரை சாரம், செவ்வாய் சாரம், ராகு சாரம், குரு சாரம், அப்புறம் கடகத்திலையும் குரு புனர்பூச நாலாம் பாகம். இந்த சாரம் தான் பேசும். இந்த சாரமா இருக்கும்போது அந்த டேட்டை உங்களுக்கு நான் கடைசியில தெளிவா எல்லாத்துக்கும் பொதுவா சொல்லிடுறேன். அதை நீங்க பன்னெண்டு ராசிக்கு அந்த தேதியை சொல்லிடுறேன். அதை நீங்க குறி குறிப்பிட்டு வச்சுக்கோங்க. இப்ப எல்லாத்துக்கும் சொன்னா கன்ஃபியூஸ் ஆகும். அதனால கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுக்கு வேண்டிய தொழிலை ஏற்கனவே உங்க ரிஷபராசிக்கு சனி எண்பது பர்சன்ட், ராகு கேது எழுபது பர்சன்ட், குரு பயிற்சியும் எண்பது பர்சன்ட். இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மிக சிறப்பாக இருக்கும், மிக அற்புதமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ரிஷபராசி உங்களுக்கு வேண்டிய தொழில், உங்களுக்கு வேண்டிய டெக்ஸ்டைல்ஸ், துணிமணிகள், ஸ்நாக்ஸு, எங்கெங்கே ஸ்வீட்டு, எங்கெங்கே பேக்கரி, நடனம், நாட்டியம், பாட்டு, அனைத்து அனைத்து விதமான எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட பொருள், அனைத்து விதமான பெண்கள் சம்பந்தப்பட்ட பொருள், இதெல்லாம் நிர்வாகம் புதுசாக நீங்க எடுத்துக்கங்க. ஒன்னே ஒன்று சொல்லி கேட்டுக்கங்க, எல்லா வகையிலையும் சிறப்பாக இருப்பீங்க, எல்லா வகையிலையும் சிறப்பாக இருப்பீங்க. ஒன்றை தவிர உங்க ஜாதகத்துல சிம்ம லக்கணம் சூரிய சூரிய திசை சுக்கிர புத்தியா இருக்கக்கூடாது.
உங்க ஜாதகத்துல கடக லக்கணம், சுக்கிர திசையில சூரிய புத்தி இருக்கக்கூடாது. இது மட்டும் இல்லாம நீங்க பார்த்துக்கிட்டு புதிய புதிய நிறுவனத்தை நீங்க செய்தால் மிக அற்புதமான பலன் உங்களுக்கு இந்த ஆண்டு. ஏற்கனவே பாலோட தேனும் பாலும் கலந்து வருவதோட திகட்டாத தெல்லமதோடு இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான ஒரு அற்புதமான நேரம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. மேற்கொண்ட சொன்ன என்னென்ன தொழிலோ அதை மட்டும் நீங்க செஞ்சுக்கோங்க, அதை மட்டும் செஞ்சுக்கோங்க, ஒன்றும் பயப்படவே வேண்டாம். ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டியது, கும்பகோணம் அருகில் கும்பகோணம் அருகில் உள்ள சக்கரபாணி, அருள் தரும் சக்கரபாணி கோவில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த சக்கரபாணி கோவில்ல இன்னைக்கும் பாருங்க, சக்கரபாணி அதாவது சூரியனுக்கு சூரியனுடைய கதிர்களை தாங்க முடியாம சூரியனுக்கே அருள் கொடுத்தவர் சக்கரபாணி. சூரியனுடைய கதிர்களையே இறக்கம் கொடுத்தவர், சூரியனுடைய கதிர்களை தாக்கத்தை குறைத்தவர். அவருக்கு அப்படி தாக்கத்தை குறைத்தவர் என்ன, அங்கே என்ன பூ எல்லாம் சிறப்பு தெரியுங்களா? வில்வ மாலையை வச்சுதான் சிறு சக்கரத்தால சக்கரபாணிக்கு வழிபடுறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, சக்கரத்தாளர் வைணத்துக்குரியவர் இறைவன். அவருக்கு எந்த பூ மாலை வில்வ மாலையத்தான் தொடுக்கிறாங்க, துளசி மாலையை தொடுக்கவில்லை. அப்ப எவ்வளவு பெரிய பரவாக இருப்பார், எப்படிப்பட்ட அங்கே அவர் பவரா இருப்பார். ஏன் இதை உங்களுக்கு சொல்ல வரேன்னா, ரிஷபராசிங்கிறது நிச்சயமாக சுக்கிரனுக்குரிய இடம். அப்ப ரிஷபராசி சுக்கிரனுக்குரிய இடமா இருக்கும்போது அப்ப வைணவ சம்பந்தப்பட்ட தெய்வங்களை நம்ம வழிபட போறோம். அதுல சிறப்பாக வழிபட இருப்பது கண்டிப்பாக ச கும்பகோணம் இருக்கிற சக்கரபாணி கோவில். இதை மறந்துடாங்க. வெளிநாடு கண்ணை மூடிட்டு போங்க, பாஸ்போர்ட் விடுங்க, வெளிநாட்டுக்கு போங்க, எல்லா விதமான கிரீன் கார்டு வாங்கலாம், கிரீன் கார்டு வாங்கலாம், ப்ரொமோஷன் வாங்கலாம், வெளி உலகம் போகலாம், வெளிநாடு போகலாம், எல்லாமே பண்ணலாம். சார் நேயர்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல குரு எங்க இருக்கார், உங்க ஜாதகத்துல எந்த சாரத்துல இருக்காரு, அட்டமாதிபதி சாரமா, கேந்திராதிபதி சாரமா, திரிகோணாதிபதி சாரமா, இதெல்லாம் கவனிச்சு பார்த்துக்கிட்டு மேற்கண்ட சக்கரபாணி எம்பெருமானை நல்ல வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல உங்களுக்கு.